Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான். எஸ், தமிழ் தலைவாஸ் மேட்ச் இல்லையா என்ன அப்படின்னு கேட்பீங்க. அப்படி இல்லை, எல்லா மேட்சும் கவர் பண்ணுவோம். நேற்று சுதாகர் விளையாண்டரில் Patna Pirates, yes, Puneri Paltan defeated Patna Pirates, yes, forty six twenty eight, huge மார்ஜினில் பதினெட்டு பாயிண்டில். எக்ஸ்பெக்டேஷன் இருந்தது. சுதாகர் அந்த அளவுக்கு பர்ஃபார்ம் பண்ண முடியல நேற்று. க்ரௌடு ஆல்சோ கொஞ்சம் டிசப்பாயிண்ட் தான். எட்டு பாயிண்ட், சுதாகர் அஞ்சு பாயிண்ட் தான் எடுக்க முடிஞ்சுது. அவங்க டீம்லேயே சச்சின் எட்டு பாயிண்ட்டு, சச்சின் தான் ஹையஸ்ட் அதில் எட்டு, சுதாகர் அஞ்சு, மஞ்சித் நாலு, சந்தீப் குமார் ஒரு நாலு. மொத்தமே இருபத்தோரு ரைடு பாயிண்ட் தான் அவங்க எடுத்தாங்க. டோட்டல் டுவெண்ட்டி எயிட்டில் ஏழு டிஃபென்ஸ் தான். ஆனால் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா என்ன ஒரு சுறுசுறுப்பாக புனேரி பல்தன். யார் யார் மேட்சை பார்த்தீங்கன்னு தெரியல. இது வரைக்கும் பார்த்த மேட்ச்சில் இந்த அளவுக்கு சுறுசுறுப்பான டீமை நான் பார்த்ததில்ல. அந்த அளவுக்கு கட கடகடன்னு எடுத்தோன்னே ஏதோ ஒரு நல்ல ஒரு பெரிய டீம் விளையாடுற மாதிரி தெரியுது. ஏன்னோ அஸ்லாம் இனாம்தார் ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னு ஒரு பாயிண்ட் எடுத்தார். அப்புறம் டேக்கிள் பண்ணார் மோஹித் கோய்த் யாரைய. அப்புறம் மஞ்சித் ஒருத்தர் மஞ்சித் அவுட் பண்ணாங்க, அவுட் ஆனார். பட் அதுக்கப்புறம் உங்கள் கான்ஃபிடன்ஸ் உள்ளே ஒரு அஞ்சு பாயிண்ட் ரைட் எடுத்தார் பாருங்க பங்கஜ் மோஹித். அங்கேயே மேட்ச் மாறிடுச்சு ஏழாவது எட்டாவது நிமிஷத்துலேயே. ஈக்குவலாக தான் போயிட்டு இருந்தது, ஃபைவ் சிக்ஸ் சிக்ஸ் செவன் அந்த மாதிரி. பட் அந்த அஞ்சு பாயிண்ட் ரைடு ரொம்ப நாள் கழிச்சு ரெஃப்ரி அஞ்சு காட்டுறது பார்த்தேன் நான். இன்னும் லாஸ்ட் சீசன் ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன், தெலுங்கு டைட்டன்ஸுக்கு எதிராக அஜிங்க்யா பவார் எடுத்தார் தெரியுமா? ஸோ அதுவானும் அவங்க எல்லாம் மேலே விழுந்துட்டு யோசிச்சுட்டு இருக்கிற நேரத்தில் அடியில் பூந்து வந்துட்டார். அதுவும் கிரெடிட் கொடுத்தாகணும். ஆனால் நேற்று ஆல்மோஸ்ட் எல்லாரும் அவங்க மேலே விழுந்துருக்காங்க. ஒரு அப்படி பூந்து கையை நீட்டி கூட தொட்டார். அது பேர் தான் ப்ரெசன்ஸ் ஆஃப் மைண்ட். அவர் மைண்டில் நல்லா தெரிஞ்சிருக்கு, இங்கே தான் இருக்குது கோடுன்னு ஒரு இன்னும் பத்து சென்டிமீட்டர் பதினஞ்சு சென்டிமீட்டரில் ட்ரை பண்ணுவோன்னு அந்த கையை பிடிக்கிறதுக்கு மறந்துட்டாங்க. கைப்பிடி க கபடினாலே அதான், அந்த கையை தொட்டார், ஒரு அஞ்சு பாயிண்ட் அங்கே மாறிடுச்சு. அதுக்கப்புறம் they were never in the game Patna Pirates. First ஹாஃப்லேயே twenty two fifteen ஏழு பாயிண்ட் லீடாக இருந்தாங்க. மேட்ச் முடியும் போது பதினெட்டு பாயிண்ட் டிஃபரன்ஸில் ஜெயிச்சிட்டாங்க. எந்த அளவுக்கு அவங்க டிஃபென்ஸ் அவ்வளோ பிரமாதம்னா, டிஃபென்ஸ் let by சியானே. நான் நேற்றே போட்டிருந்தேன், சுதாகர் சியானே தான் ஃபேஸ் ஆஃப் இருக்குன்னு. சியானே எந்த அளவுக்கு அவர் அவங்களெல்லாம் ரெடி பண்ணி வச்சிருக்காருன்னா, ஆறு டிஃபெண்டரு ஆறு பேரும் ஆளுக்கு ஒரு ஒரு பாயிண்ட் எடுத்தாங்க. எல்லா டிஃபெண்டரும் பாயிண்ட் எடுத்தாங்க. ஸ்கோர் கார்டு பாருங்கள், யாருமே ஜீரோ பாயிண்டே இல்லை. All six different players got tackle points. அது ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்போனா எல்லாரும் பெர்ஃபார்ம் பண்ணது. அதுவும் நம்ம அபினேஷ் நடராஜன் ரெண்டு வாட்டி டேக்கிள் பண்ணார் பிரமாதமாக. யார் இல்லைன்னா அவர் டமால் வந்து நின்றுறாரு, அவர் மலை மாதிரி அவுட் பண்ணார். இப்போ அதெல்லாம் பார்க்குறதுக்கு ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது. டேலண்ட் எங்கே இருந்தாலும் அப்ரிஷியேட் பண்ணல. It was a brilliant game and super performance பண்ணார். இப்போ no one top of the table number one அவங்க தான் இருக்காங்க இப்போ. அண்ட் அப்படியே மேட்ச் டோர்னமெண்ட் லீக் முடியும் போது நம்பர் ஒன்ல அவங்க தான் முடிப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா அஸ்லாம் இனாம்தார் லீட் பண்ணுறதாகட்டும், அவரோட பர்ஃபார்மன்ஸ் ஆகட்டும். நேற்று பாருங்கள், பங்கஜ் மோஹித் பதினோரு பாயிண்ட்டு, மோஹித் கோயத் ஒம்பது பாயிண்ட், அஸ்லாம் இனாம்தார் ஆறு பாயிண்ட் ஆல்ரவுண்டர். அவர் இவ்வளோக்கும் ஆறு பாயிண்ட் தான். டீமை நல்லா லீட் பண்ணிட்டு இருந்தார். பட் ரைடர் ஃபுல்லாகவே முப்பத்தி ரெண்டு முப்பத்தோரு பாயிண்ட் ரைடரே எடுத்துட்டாங்க அவங்களுக்கு. அபினேஷ் நடராஜன் டிஃபென்ஸில் அவர் ஒரு அஞ்சு பாயிண்ட்டு, கௌரவ கத்திரி ஒரு ரெண்டு, அப்புறம் முகமது ரஜா சியானே அவர் பாயிண்ட் எடுக்கலன்னா தான் ஆச்சரியம் பண்ணணும். ஆறு பாயிண்ட் நேற்று அவர் எடுத்தார்.
அண்ட் பிரமாதமான performance. Puneri four points in row, four win in row, line நாலு ஜெயிச்சு வந்திருக்காங்க. முப்பத்தோரு பாயிண்டில் ஃபஸ்ட்டு பொசிஷனில் இருக்காங்க. நேற்று மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா ரைடு பாயிண்ட்டு பாட்னா பதினேழு எடுத்தது, புனேரி இருபத்தஞ்சு. சூப்பர் ரைடு புனேரி ரெண்டு, பாட்னா ஜீரோ. டேக்கிள் பாயிண்ட் புனேரி அஞ்சு பதினஞ்சு, பாட்னா எட்டு. ஆல் அவுட்டு மூணு வாட்டி ஆல் அவுட் பண்ணாங்க சுதாகர் டீமை, ஆறு பாயிண்ட்டு. இவங்களால ஒரு வாட்டி கூட ஆல் அவுட் பண்ண முடியல. சுதாகர் லிட்டில் டிசப்பாயின்மெண்ட் தான். சுதாகர் மார்க் பண்ணிட்டாங்களோன்னு தோணுது. நான் நரேந்திரன் சொன்னேன் ஸ்டார்டிங்கில், ஃபஸ்ட்டு சீசன் ஈஸியாக இருக்கும். ஃபஸ்ட்டு சீசன் வந்து யாருமே அவரை பற்றி தெரியல, பாயிண்ட் எடுத்துட்டாரு. டோர்னமெண்ட் முடிஞ்சு செகண்ட் சீசன் தான் அவருக்கு டெஸ்டிங் டைம். அதை மீண்டு வந்துட்டாருன்னா அவர் ஜீனியஸ்ன்னு மீண்டு வர மாதிரி தெரில. நரேந்திரன் உங்களுக்கு தெரியும் தமிழ் தலைவாசல் என்ன நடந்துட்டு இருக்கு, மெயின் ரைடர் எவ்வளோ பாயிண்ட் எடுத்துருக்காருன்னு. சுதாகர் அந்த மாதிரி இருக்கக்கூடாது. I think அவரும் கொஞ்சம் ஒரு ஹோம்ஒர்க் பண்ணி ஆகணும். ஏழு பேர் இருக்கும்போது ஈஸியாக பாயிண்ட் எடுத்துடுறாரு அவர். இந்த சூப்பர் டேக்கிள் பண்ணும்போது மூணு பேர் இருக்கும்போது அவுட் ஆயிடுறாரு, ஈஸியாக மாட்டிக்கிறாங்க. நேற்று கூட ஒரு நல்லா இருந்தது, நான் நம்மளாம் விளையாடுற மாதிரி இருந்தது ஸ்கூலில். பின்பக்கமாக ஓடி வர்றாரு இதுன்னு வேலிக்கு பின்னாடி இருந்து ஓடி வர மாதிரி நல்லா இருந்தது அது பார்க்கறதுக்கு. ரியலைஸ் பண்ணிட்டார் நம்ம அவுட்டு தான். ஏழு பேர் இருக்கும்போது லாபிக்கு வெளியில் போய் எதிர்பக்கம் போய் அப்படி திரும்பி வர்றாரு. காமெண்டேட்டருங்களும் ஒரே சிரிப்பு. It was fun moment. Chennai crowd லா இன்னைக்கு தான் லாஸ்ட் டே ஆக்சுவலி. இன்னைக்கு குஜராத் வந்து தமிழ் தலைவாசருக்கு அது ப்ரிவியூ எடுத்துகிட்டு வரேன். நேற்றே அவங்களோட புள்ளி வரும், ஸ்டாட்ஸு யார் என்ன ஏது எப்போ யார் பண்ணா இப்போ என்ன பண்ணிட்டு இருக்கா என்ன பண்ணலாம் அப்படின்னு ஒரு அப்சர்வ் பண்ணி ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதனால ஆதரவு கொடுத்தீங்க. ஐயாயிரம் பேருக்கு மேலே பார்த்துருக்கீங்க. பார்க்கலன்னா பார்த்துட்டு உங்கள் கமெண்ட் போய் சொல்கிறேங்க, எல்லாருக்கும் பதில் சொல்லுவோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா like, comment, share and subscribe. Sudhakar பற்றி என்ன நினைக்கிறீங்க அதுவும் சொல்லுங்க. நெக்ஸ்ட் வருது ப்ரிவியூ முன்னோட்டம், குஜராத் வர்சஸ் தமிழ் தலைவாஸ் பார்க்கலாம். இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.